புது வருஷம் பிறக்க போகுது. ஸ்வீட்டோட இந்த வருஷத்தை ஆரம்பிக்கலான்னு ஜவ்வரிசி வெல்லம் வச்சு ஒரு டேஸ்டான பாயசம் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாயசம் செய்கிறதுக்கு சின்ன குக்கர் ஒன்று எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு சில்கி ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க இதை. இந்த ஜவ்வரிசியில் தான் பாயசம் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த குக்கரில் சேர்த்துட்டு ஒரு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்தோமோ அதே கப்பில் 4 மடங்கு தண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் எந்த கப்போ இல்லைன்னா டம்ளர் எடுக்கிறீங்களோ அதில் 4 டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி தண்ணி மட்டும் இல்லை, வெல்லமும் அதே கப்பில் தான் அளந்து எடுக்கணும். இப்போ 4 டம்ளர் தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு விசில் போட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் தான். விசில் வந்ததுமே இறக்கி கீழே வச்சுருங்க. இப்போ இது விசில் வர விட்டு திறந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு சாஸ் பேனில் எந்த கப்பில் நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். அதே கப்பில் 1 கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து இந்த வெல்லம் நல்லா கரைய விட்டால் போதும். கல் மண் தூசு இருக்கிறதுனால நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ இது இருக்கட்டும். ஜவ்வரிசி வெந்த பிறகு நம்ம பாயசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு விசில் விட்டு கீழே இறக்கி வச்சுருக்கேன். ஜவ்வரிசியை ரொம்ப நேரம்லாம் ஊற வச்சு நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா கண்ணாடி மாதிரி வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு ஜவ்வரிசி வெந்து வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம பாயசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுருக்கிறேன் அடுப்பில். அதில் நம்ம இந்த ஜவ்வரிசி வெந்ததை கொட்டிக்கலாம். அடுத்து கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதில் பனை வெல்லம், நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தையும் கரைச்சி சேர்த்தோம். சவ்வரிசியிலும் தண்ணியாக இருக்குது. இது ரெண்டுமே நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் நல்லா ஒரு திக்கான பாயசம் ரெடி ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்சுக்கு உப்பும் ஒரு 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா இதை கலந்து கொடுத்துக்கிட்டே இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இப்போ இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கிறேன். பாயசம் ரெசிபி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஜவ்வரிசி வெல்லமும் நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. இப்போ கடைசியாக இதில் பாலை சேர்க்க வேண்டியதுதான். பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை சேருங்க. பாலோட அளவு 100 மில்லிக்கு இருக்குது. நல்லா திக்காக காய்ச்சினா பால் தான் சேர்த்துக்கிறேன். பாயசத்தில் வெல்லம் சேர்த்துருக்கறனால பால் சேர்க்கும் போது திரிஞ்சிரும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்க வேண்டியதுதான். ஆல்ரெடி ஜவ்வரிசியும் வெல்லமும் நல்லா ஒன்று சேர்ந்து கொதிக்க விட்டுட்டோம். பாலும் நல்லா கொதிச்சு தான் நம்ம இதில் சேர்த்துருக்கறனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஜவ்வரிசி பாயசம் ரெடி. புது வருஷனாலே நம்ம வீட்டில் ஸ்வீட் கண்டிப்பாக இருக்கும். இந்த புது வருஷத்துக்கு இந்த பாயசம் ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.